வணக்கம் tenkasi மக்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல மங்கம்மா சாலையில இருக்க அமிர்தா வித்யாலயம் ஸ்கூல் பக்கத்துல ஒரு அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியால ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் property. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பாத்தீங்க அப்படின்னா அறுபதுக்கு முப்பத்தி மூணு அளவுல தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் அஞ்சு சென்ட். அது மட்டும் இல்ல, இந்த property பாத்தீங்க அப்படின்னா ரோட்ல இருந்து ரொம்ப பக்கமாவே இருக்கு. தார் ரோட்ல இருந்து ஒரு ஐம்பதுல இருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே இந்த property அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்க ரெண்டா கூட பிரிச்சு வாங்கிக்கலாம். முப்பதுக்கு முப்பத்தி மூணு அளவுல பிரிச்சு வாங்கிக்கலாம். இது நம்மளுக்கு தார் ரோடு. இதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லமணி காலேஜோட சைடு கேட் இருக்கும். லெஃப்ட் சைடில் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அமிர்தா வித்யாலயம் ஸ்கூலு. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான property இது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.